எங்க தப்பு நடந்திருக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் வந்து மாவட்ட செயலாளர் ஒரு பக்கம் தப்பு வந்து ஒரு பக்கம் மட்டும் இருந்து நம்ம பார்க்குற ஒரு ஆங்கிள் மட்டும் ஒரு கண்ணாடி மட்டும் போட்டு பார்க்குறோமோன்னு தோணுது.
இந்த அதிகாரிகள் யாருக்கு அங்க கட்டுப்பட்டு இருக்கணும்னா அரசியல்வாதிகள் கட்டுப்பட்டு
இருக்கணுமா? காவல்துறை யார் கையில இருக்கு?
காவல்துறை அரசு, காவல்துறை அரசு, அரசியல்வாதின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அதையும் அவர் சொல்லல. இது இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்போ சேலத்துல காலையில இருந்து ஒரு பைக்ல வந்து கள்ளச்சாராயம் வித்துட்டு போறாங்கன்ற வீடியோ. இது எதையுமே வந்து நம்மளா எதுவுமே பேசல, ஆதாரம் இல்லாம சமூக வலைதளங்கள்ல எல்லாமே இருக்கு.
ஆதாரம்
இப்போ நம்மளா பேசினா உடனே ஃபோன் பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. மிரட்டுட்டும் பார்த்துக்கலாம், அவரை பத்தி நாலு எவிடன்ஸ் இல்லாம நம்ம பேசுறோம். எப்போ லாஜிக்கே இல்லை, எப்படி முதல்வர் நாலேஜுக்கே போவாதா? அதாவது இவ்வளோ தூரம் ஒரு தனி மனிதன் வந்து ஒரு இப்போ போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆஃப் பண்றாங்க. அந்த காவல் நிலையத்தில் எந்த புகாரை எஃப்ஐஆர் போடணும், எந்த புகாரை எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்றதை டிசைட் பண்றதே மாவட்ட செயலாளர் தான்.
திமுக மாவட்ட செயலாளர்.
இவங்க டிசைட் பண்றாங்க. நம்மளாம் பேசணும்னு சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? அவங்களுக்கு ஒரு பெரிய பெல்ட் இருக்கு அங்க. அங்க அவங்க வைக்கிறதா சட்டம். அடிச்சு சொல்ல முடியும், வசந்தம் கார்த்திகேயனோட நாலேஜ் இல்லாம அங்கெல்லாம் எதுவுமே நடக்காது. ஒரு பேப்பரை கூட எடுத்து போட முடியாது. இது காவல்துறையை மட்டும் மாற்றனால கள்ளக்குறிச்சிக்கு நல்ல பேர் வந்துடாது. அரசியல்வாதிகளையும் அங்க அரசியல்வாதிகளையும் மாற்றி அமைக்கணும்.
GRT சுப ஆரம்பம்.
GRT Jewellers.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு விமலேஸ்வரன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
kallakurichi இந்த கள்ளச்சாராய சம்பவம் வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய கொந்தளிப்பு, ஒரு அதிர்ச்சி, ஒரு பரபரப்பு எல்லாமே சேர்ந்திருக்கு. இந்த கடந்த வருஷம் விழுப்புரத்தில் நடந்த ஒரு வருடத்து காலத்துக்குள்ள மீண்டும் அதில் 22 பேர் இறந்தாங்க. இப்போ இந்த பலி இன்னைக்கு 35 தாண்டிடுச்சுன்னு சொல்றாங்க. ரொம்ப ஒரு வருத்தத்துக்குள்ள ஒரு விஷயம். என்ன நடக்குது அங்க சொல்ல?
நிச்சயமா சார். அதாவது உலகம் முழுவதும் இந்த விவரம் வந்து பேசு பொருளாயிடுச்சு. kallakurichi மாவட்டம் என்பதே 5 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் நிறைவாகல, புதிதாக உதயமான ஒரு மாவட்டம். இந்த kallakurichi மாவட்டம்ன்றது இதுக்கு முந்தைய அரசு அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி அரசு வந்து மாவட்டமாக பிரிக்கும்போது புதுசாக ஒரு மாவட்டத்தை புதுசாக உருவாக்க முடியாது. அப்போது மற்ற மாவட்டங்களோட பரப்பளவை குறைச்சிட்டு இந்த மாவட்டத்தில் ஒரு 3560 சதுரடி கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. விழுப்புரத்துலேருந்து கொஞ்சமும், திருக்கோவிலூர்லேருந்து கொஞ்சம் போகும், பெரம்பலூர்லேருந்து கொஞ்சம், உளுந்தூர்பேட்டையில் கொஞ்சம், சேலத்துலேருந்து கொஞ்சம், இப்படி எடுத்து தான் அந்த kallakurichi மாவட்டம் உதயமாகுது.
கள்ளக்குறிச்சிங்கிற ஒரு மாவட்டம்.
இந்த kallakurichi மாவட்டத்தில் வந்து காவல் சரகம்னு பார்க்கும்போது ஒரு 19 காவல் நிலையங்கள் இருக்குது, மகளிர் காவல் நிலையம் உட்பட.
ஓகே.
இது வந்து ஒரு 3 டிஎஸ்பி தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஒன்று திருக்கோவிலூர், இன்னொன்று உளுந்தூர்பேட்டை, ஒன்று வந்து kallakurichi டிஸ்ட்ரிக்ட். இது 3.
ம். ம்.
சட்டமன்ற தொகுதி அப்படின்னா 5 சட்டமன்ற தொகுதி வருது.
ம்.
சங்கராபுரம்,
ம்.
உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், kallakurichi, அதுக்கப்புறம் இந்த தொகுதி வருது. அதிலே ரிஷிவந்தியம், சங்கராபுரம், kallakurichi 5 தொகுதிகளில் அதில் தனி தொகுதி தான் வந்து kallakurichi டிஸ்ட்ரிக்ட்.
ம்.
இந்த 5 தொகுதியில் kallakurichi மட்டும்தான் அதிமுக எம்எல்ஏவா அதில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் செந்தில்ன்றவர்.
ஆமா. இருக்கிறார். ம்.
மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அந்த இதுதான் இருக்கு. இங்கே மலை பிரதேசம், ஒரு மாவட்டத்தை பிரிக்கும் போது இதில் இத்தனை ஏரி இருக்கணும், இத்தனை கம்மாய்கள் இருக்கணும், இத்தனை நீர்வீழ்ச்சி இருக்கணும், இவ்வளோ ஆறுகள் இருக்கணும், இந்த மாதிரிலாம் வகுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு மாவட்டத்தை பிரிப்பாங்க. இப்போ மலைன்னு பார்க்கும்போது கல்வராயன் மலை, அதுதான் ரொம்ப இருக்கிறதுலே பெருசு.
ம்.
கல்வராயன் மலைக்கு ஒருத்தர் போயிட்டு அங்கே மேலே ஆளுங்க இருக்காங்க, போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாவட்டமாக உதயமானோடனே முதல் முதல்ல தமிழர் ஒருத்தர் சூப்பரண்டாக காவல் கண்காணிப்பாளராக போடுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜியா உல்லக் அப்படின்னு ஒரு எஸ்பி ஐபிஎஸ் வராரு.
ம்.
அவர் வந்து ப்ரமோஷனில் வேலை முடிச்சுட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் செல்வகுமார்னு ஒருத்தர் வர்றாரு.
ம்.
செல்வகுமார் வரும்போது தான் அந்த ஸ்ரீமதி விவகாரம் வருது.
ம்.
அப்போ அதில் செல்வகுமார் மாற்றப்படுறாரு. மூணாவது பகலவன் வராரு, நாலாவது பகலவன் வராரு.
ம். ம்.
பகலவனுக்கு அப்புறம் மோகன்ராஜ்னு ஒருத்தர் வர்றாரு.
ம்.
இந்த மோகன்ராஜ் என்ன பண்றாரு, 4 மாசம் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே 4 மாசத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் வாங்கிட்டு போயிடுறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் மணின்னு ஒருத்தர் வர்றாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் சமய் சிங் மீனா இப்போ நேற்று மாற்றப்பட்டவர்.
இப்போ ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்காரு. இப்படி கணக்கு பார்த்தீங்கன்னாவே 4 வருடத்துல கிட்டத்தட்ட 8 காவல் கண்காணிப்பாளர் மாறி இருக்காங்க.
5 வருஷத்துக்குள்ள 6, 7 7, 8 பேர் வந்தாங்க.
அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர்களும் மாற்றப்பட்டிருக்காங்க.
மாறிட்டு. ம்.
இப்போ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த நபர் தவறு நடத்திக்கிட்டு இருக்கல, அங்க வேற ஏதோ ஒண்ணு நடக்குது.
ஓகே.
நேத்து வந்து ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. அசம்பாவிதம் நடந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் அதிகாரிகள் பொறுப்பேற்கணும் உறுதி. முதல்வரோட அறிக்கை முதல் நியாயமானது. அதிகாரிகள் பொறுப்பேற்கணும். இந்த அதிகாரிகள் யாருக்கு அங்க கட்டுப்பட்டு இருக்கணும்னா அரசியல்வாதிகள் கட்டுப்பட்டு
கட்டுப்பட்டு இருக்கணுமா?
kallakurichi மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இதுதான். இதுல உதாரணத்து மாவட்ட, அதாவது அந்த விஷயத்தை தான் சொல்ல வரேன்.
மாவட்ட ஆட்சியருக்கு ரோலே இல்லையா சார்? ஆ.
வரஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, வரஞ்சிபுரம். அந்த ஊர்ல ஒரு காவல் நிலையம் இருக்கு. அந்த காவல் நிலையம் நான் சொல்றதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
திமுக மாவட்ட செயலாளர் வீட்டின் எல்லைக்கு உட்பட்ட இடத்துல காவல் நிலையம் இருக்கு.
ம். ஓகே. ம்.
காவல் நிலையத்தின் எல்லைக்கு உட்பட்ட இடத்துல மாவட்ட செயலாளர் வீடுன்ற வார்த்தையை நான் பதிவு பண்ணல.
புரிஞ்சுது, புரிஞ்சுது. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சுது.
மாவட்ட செயலாளர் வீட்டு எல்லைக்கு உட்பட்ட இடத்துல வசந்தம் கார்த்திகேயன், இவர் வந்து இவர் சகோதரர்கள்.
காவல். ம்.
அந்த காவல் நிலையம் வந்து ஒரு காவல் உதவி ஆய்வாளரோட ஒரு எஸ்ஐ கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. அந்த காவல் நிலையத்தினா கூட யாருமே போக மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இது நான் ஒன்றும் ஊடகத்தில் சொல்லணும்னு இல்லை, உளவுத்துறை சொல்லணும் முதல்வர்கிட்ட. அந்த காவல் நிலையத்தில் எந்த புகாரை எஃப்ஐஆர் போடணும், எந்த புகாரை எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்றதை டிசைட் பண்ணுறதே மாவட்ட செயலாளர் தான்.
திமுக மாவட்ட செயலரா? ம்.
ஏற்கனவே இந்த ஸ்ரீமதி விவகாரத்தில் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம், அந்த 13ஆம் தேதி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதே அந்த இடத்துல அங்கே ஒரு தான் முட்டுக்கட்டை போட்டார்னு மேலிடத்துக்கு போய் அப்போ வந்து தலைமைச் செயலாளர் அளவுக்கு அந்த அவர் பேர் போய் அவர் வந்து அந்த இடத்துல கூப்பிட்டு கண்டிக்கப்பட்டாருன்றது பெரிய பரவலாக வந்த தகவல்.
தகவல்.
இப்போ ஜூன் மாதம் 18ஆம் தேதி தான், 19ஆம் தேதி தான் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இத்தனை பேர் இறந்துட்டாங்கலாம் கிடையாது.
ம்.
இந்த ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் விற்பனை அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்டா kallakurichi னா பொதுவாக அந்த இடத்துல கள்ளச்சாராய வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்.
இதுக்கு நீங்களே உங்க கேள்வியிலேயே சொல்லிட்டீங்க, கடந்த ஆண்டு அதே அந்த அதோட எஜ்ஜி, அதை kallakurichi டிஸ்ட்ரிக்டோட எஜ்ஜி விழுப்புரம், அங்கே வந்து கள்ளச்சாராயத்துக்கு வந்து பலர் பலியானாங்க.
ம். விழுப்புரம். 22 உயிர்கள் பலியான.
ஆமாம்.
ரொம்ப மோசமான சூழல்.
ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளாம் வந்து ஒரு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம். தீபாவளி ஆஃபர்னு போடுவாங்க, Pongal offer, Aadi offer, Christmas offer, new year ஆஃபர்ன்ற மாதிரி மாவட்டத்தில் இருக்க காவல்துறைக்கு வந்து ஒரு ஆஃபர் இருக்குது.
ம்.
1 இயர் வந்து கலாலில் ஒர்க் பண்ணலாம்.
ம்.
அது ஆஃபர் தானே.
ம்.
லஞ்சம் வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன், லஞ்சம் வாங்காதவங்களுக்கு கிடையாது அது.
ம்.
நான் இதிலே இருந்துட்டு போகிறேன். லஞ்சம் வாங்காதவங்க எங்கேயா இருந்தாலும் இருந்துட்டு போயிடுவாங்கல்ல.
ம்.
எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். என் டைமிங் செட் ஆச்சுன்னா போகிறோம். லஞ்சம் வாங்குறவங்களுக்கு இன்னும் பெட்டர். இன்னும் அவங்களுக்கு சாதாரண காவலர் லஞ்சம் வாங்குறவர் இருந்தால் அவர் டிஜிபி போஸ்டிங் கொடுத்தா கூட அவருக்கு பத்தாது. கரெக்டுக்கு தானே?
ம்.
அப்படின்னும் போது டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவுக்கு ஒரு வருடம், மற்றவங்களாம் வந்து 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க டிபார்ட்மெண்ட். கலால் மட்டும் 1 இயர் இருப்பாங்க. இப்போ இந்த மாதம் வந்துட்டாங்கன்னா இதோட அடுத்த வருஷம் இதே மாதம் தான் போகிற வரைக்கும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கவே வேண்டாம், நீங்கள் பணமே கேட்க வேண்டாம். நீங்கள் வாங்குற ஆளுன்னு தெரிஞ்சிச்சுன்னா சாதாரண ஒரு முதல்நிலை காவலருக்கு மாதம் 12லேருந்து 15 ரூபா உங்களை தேடி உங்கள் டேபிளுக்கு வந்துடும். ஒரு நான் சொல்கிறது காவலருக்கு.
முதல்நிலை காவலருக்கு.
அப்போது இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஏசிக்கு எவ்வளோ கிடைக்கும், அது அங்கெல்லாம் டிஎஸ்பி, எஸ்ஐக்கு எவ்வளோ கிடைக்கும், இப்படிலாம் ஒரு இருக்குது.
நீங்க சொல்றத பார்த்தா வந்து மாச சம்பளம் வந்து அவங்க சும்மா அந்த அன்றாட
சிட்டியில் இருக்கவங்கள எவ்வளோ பேர் நசராத்பேட்டை கலால் கொடுங்க, அங்கே கலால் கொடுங்கன்னு எவ்வளோ பேருக்கு வில்லிங் கொடுத்து வச்சுருக்காங்க தெரியுமா?
ம்.
இப்போ நம்ம ஊர் கலால்னா அங்கே தானே, இந்த பக்கம் அந்த பக்கம். இப்படின்னும் போது இவங்க வந்து காவல்துறை வந்து உடனே ஒடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, கலால் வந்து ஒரு இன்வெஸ்டிகேட் போதும், ஒரு டீம் வருது. எப்படின்னா, நீங்களும் ஒரு சாராய வியாபாரி, நானும் ஒரு சாராய வியாபாரி, அவரும் ஒரு சாராய வியாபாரி அப்படின்னும் போது நான் இந்த மாதத்துக்கு ஒரு இது போகணும் அப்படின்னும் போது டேர்ம் மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, சார் அவர் இதில் நீங்கள் கொடுத்ததா ஸ்டேட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நான் இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போகிறேன். நான் போகும்போது அவருடைய ஃபேக்ட்ரிக்கு போகிறேன், காய்ச்சல் இடத்துக்கு போனால் அவர் இல்லவே இல்லை, யாருமே இல்லை, ஸ்டேட்மெண்ட்.
ம்.
உடனே அங்கே வந்து ஊரல் இருந்துச்சு, 5 பேரல் ஊரல் இருந்துச்சு, அந்த 5 பேரல் ஊரலையும் நாங்கள் அழிச்சிட்டு கீழே தள்ளி விட்டுட்டு வந்துட்டோம், அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் போனோம், திரும்ப இவர் வந்து அவர் அடுத்த டைமுக்கு அவர் வருவார், நாங்கள் போனோம், 4 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டோம், அவங்க மேலே வழக்கு பதிவு செய்திருக்கோம், அங்கே 5 பேரல் ஊரல் இருக்குது, அதை தள்ளி விட்டு வந்துடுவோம், கொட்டிட்டு அழிச்சிட்டு வந்துட்டோம். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது, இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
கரெக்ட். ம்.
இதையும் மீறி அங்கே விற்பனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னைக்கு இத்தனை உயிர்கள், அதாவது நம்ம பேசும்போது நான் இங்கு வரும்போது 36 உயிர்கள், 37 உயிர்கள். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் நம்ம 2 பேரும் பார்த்தது 40க்கும் 35க்கும் 40க்கும் நடுவில் இருக்க உயிர்கள். சரியான எண்ணிக்கை நம்மளால் சொல்ல முடியல, பேசி முடிக்கும் போது 1 2 கூடலாம்.
அதே வருது.
115 பேர் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. சேலத்தில் இருக்காங்க, விழுப்புரத்தில் இருக்காங்க, உளுந்தூர்பேட்டையில் ஜிப்மர் மருத்துவமனையில் இருக்காங்க, kallakurichi மருத்துவமனையில் இருக்காங்க.
kallakurichiயில இருக்காங்க.
எங்கேருந்து டாக்டர்ஸ்லாம் வராங்க. பாதி பேருக்கு கண் தெரியாமல் இருக்குன்றாங்க, கண்ணு தெரியல.
10 பேருக்கு மேல கண்ணு தெரியலன்றாங்க.
இதுல ஒரு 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 பெண்ணும் ஒரு வீட்டில் கணவன் மனைவி 2 பேருமே இறந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லுது, எங்க அப்பா குடிக்கிறதுக்காக வாங்கி வச்சாரு, எங்க அம்மா தெரியாம தண்ணின்னு நினைச்சு எடுத்து குடிச்சிட்டாங்கன்றாங்க.
ம். ஆனா இப்போ அண்ணாமலை அவர்கள் இப்ப பேட்டி கொடுத்திருந்ததுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 3 எபிசோடு 4 எபிசோடாவது குடிச்சிருக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொன்னதை அவர் சொல்றார்.
அப்படின்னா ஒரு கோர்ஸ் ஆஃப் டைம்ல 2 நாள் 3 நாள் சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதாவது மற்றவங்க சொல்றத நம்ம வந்து
இது நமக்கு இல்ல. இது இப்ப இந்த ஹெல்த் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கறங்க ஒரு பக்கம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லீகாலிட்டிஸ், அதை சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராப்ளம்ஸ், அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய சூழல் இருக்கு.
பத்திரிகையாளராக அதை தான் நம்ம யோசனை பண்ணணும். ஏன்னு கேட்டால் அவர் எதிராளி வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி எதை வச்சு அரசை விமர்சனம் பண்ணலான்ற ஒருத்தர் கூட்டம் இருக்கும் போது நம்மளும் விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். நம்ம விமர்சனம் பண்றக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அதுக்கு பத்திரிகையாளர் உரிமை இருக்கு. ஆனா அதுல நம்ம ஒரு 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 பள்ளி சுவர் விழுந்து ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னும் போது அந்த குழந்தைக்காக நம்ம வந்து அந்த பெற்றோர் மாதிரி கூட அந்த குழந்தை கூட ஒப்பாரி வச்சுட்டு இருக்க முடியாது. அடுத்த பள்ளிக்கூடத்துல அந்த சுவர் விழுந்து இன்னொரு குழந்தை சாகாம இருக்கிறதுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறதா நம்மளோட வேலையா இருக்கும். இப்போ அது போன்றுதான் இவ்வளோ காவல்துறை மாற்றப்பட்டிருக்காங்க, உயர் அதிகாரி மாற்றம். இது எல்லாத்துக்கும் பின்னால பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்காக ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி பணி மாறுதல் பண்ணி வந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ம்.
இன்னும் இன்னொரு ஒரு வாரம் 2 வாரங்கள்ல இவங்களே மாற்றம் செய்ய போறவங்க தான்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு இவங்க எல்லாரையுமே பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்கல்ல, இவங்க இந்த இன்னும் எலெக்ஷனோட அந்த இந்த டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் இவங்களுக்கு வராமல் இருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் வீக் தான் இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் பழைய நிலைக்கு எல்லாரும் டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க. இப்போ வந்தவங்க தான், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எலெக்ஷனுக்காக வந்தவங்க தான் போயிருக்காங்க.
ம், ம், ம்.
இதுல அங்க இருக்க குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா, எஸ்பி வந்து வீடு கட்டிட்டு இருக்காரு, அதனால அவரும் பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு, யங்ஸ்டர் இருந்தாலும் அவரே பணம் வாங்குறாருன்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
ம்.
பாத்தீங்கன்னா அப்போ 8 காவல் கண்காணிப்பாளர் அந்த ஊர்ல இருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போயிருக்காங்கன்னா அந்த காவல் அத்தனை பேருமா குற்றவாளிகளா இருப்பாங்க?
ம்.
அப்ப அவங்கள கண்ட்ரோல் பண்றது யாரு?
ம்.
அப்ப அவங்கள கண்ட்ரோல் பண்றது அங்க ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு ஒரு அரசியல்வாதி என்ன வேணா பண்ணலாமா ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு?
ம்.
இப்போ நேத்து சலனமே இல்லாம சுகாதாரத்துறை அமைச்சரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அமைச்சர் ஏவாவேலு சொல்றாரு, இது காவல்துறையோட மெத்தன போக்குன்றாரு.
ம். காவல்துறை யார் கையில இருக்கு?
காவல்துறை அரசு, காவல்துறை அரசு, அரசியல்வாதின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அதையும் அவர் சொல்லல.
ம்.
அவர் ஏன் அதை சொல்லல? காவல்துறை இந்த இடத்துல விற்பனை நடந்துட்டு இருக்கு, காவல்துறை மெத்தன போக்கு, காவல்துறை மெத்தன போக்கு, காவல்துறையை கண்ட்ரோல் பண்ற இடத்துல யார் இருக்காங்க அங்க?
அதுதான் கேள்வி. அதுதான் கேள்வி.
அதையும் இவ்வளவு நாள பண்ணல.
இன்னைக்கு காலையில திரு இபிஎஸ் அவர்கள் பேசும்போது கூட அதான் கேட்டாரு. காவல்துறை வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார்.
அதுதான் இப்போ 40 உயிர் போனாலும் ஒரு உயிர் போனாலும் முதலமைச்சர் தான் பொறுப்பு அப்படின்றதுதான். நம்ம எல்லாருக்கும் அவர் தானே முதல்வர்.
ம்.
ஓட்டு போட்டவங்களும் ஓட்டு போடாதவங்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர். அப்படின்னும் போது இது எல்லா கெட்ட பேரும் யாருக்கு வருது? எங்கேயோ ஒரு கிராமத்துல ஒருத்தர் இறந்து போனா அதோட கெட்ட பேர் யாருக்கு வருது?
சொல்லி முதலமைச்சருக்கும் அரசுக்கும் தான் வரும்.
முதல்வருக்கு தானே வருது. அப்போ இந்த தவறு ஏதோ ஒரு தனி மனிதனோட சுயநலத்திற்காக இன்னைக்கு 110 பேர் மருத்துவமனையில் இருக்காங்க, 40 பேர் இறந்துட்டாங்க, 60 பேர் வந்து இன்னைக்கோ இப்பயோ நாளைக்கோ அந்த குடும்பத்தோட நிலை எங்க இருக்கு. அவங்க வெளியூர்ல வேலை செய்யறவங்களாம் ஃபோன் பண்ணி அப்பா அப்படி ஆயிட்டாரு, அம்மா அப்படி ஆயிட்டாங்க, உடனே வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காங்க. நிச்சயமாக அதுக்கு நடுவுல வந்து எதிர்கட்சி மற்ற கட்சிகள்லாம் வந்து இது வந்து சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு வந்து 10 லட்சம் கொடுக்கறது வந்து கேவலமா இல்லையான்ற ஒரு விமர்சனங்கள் கிளம்பிட்டு வருது. செத்து போனவங்களுக்கு கல்லறை அமைக்கிறதுக்கு 10 லட்சம் கொடுக்கல, அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரத்துக்கு தான் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் இல்ல, அது இருக்கட்டும். இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் நடவடிக்கை எடுக்க, இப்ப நீங்க சொன்னீங்க வந்து சாராய ஊழல்களை வந்து நம்ம தொடர்ச்சியா செய்திகள் பார்க்கிறோம். ஊழல்களை வந்து அழிச்சு இன்னும் அந்த கடந்த முறை அந்த 22 பேர் இறந்தப்போ பல இடங்கள்ல உடனடியாக ஆயிரக்கணக்கான பேர் வந்து வந்து இந்த நடவடிக்கைகள் ஆயிரக்கணக்கான இடங்கள்ல நடவடிக்கை எடுத்து பலர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பி ஒரு 40 பேர் 35 பேருக்கு மேலங்கும்போது பயங்கர அதே மாவட்டத்தில் அட்ஜாயிண்ட் மாவட்டம் அது வந்து ஒரு பெரிய பீதி ஏற்படுத்து.
குறிப்பிட்ட அதே மாவட்டத்துல
எப்படி திருப்பி இது நடக்குது, எங்க தப்பு நடக்குதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அப்போ இந்த சாராயம் காய்ச்சுறவன் ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும், அந்த சாராயம் காய்ச்சுறவன் யாரோட தயவுல காய்ச்சுவாங்க?
ம்.
அரசியல்வாதி தயவுல தான் காய்ச்சுவாங்க.
ம்.
அந்த அரசியல்வாதி இருக்கிற தயவுல தான். அதாவது ஒரு ஆளை கைது பண்ணியிருக்காங்க, கன்றுக்குட்டி கோவிந்தராஜன் சொல்லிட்டு அவருடைய சகோதரர் கைது பண்ணியிருக்காங்க, அவரோட மனைவியை கைது பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜன் மீது 70 வழக்கு பதிவாயிருக்கு இது வரைக்கும்.
ம்.
70 வழக்கு. கூட்டு போறது, ஒரு சாராய கேஸ் போடுறது, திரும்ப வந்து 3 மாசம் அமைதியா இருப்பாங்க, திரும்ப 4ஆம் மாதம் சாராயம் தானே காய்ச்சுறாங்க.
ம்.
அப்போ இவ்வளோ டாஸ்மாக்குகள் இருந்தோம், இவ்வளோ டாஸ்மாக் கடை இருந்தோம். நேற்று நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்பேன். ஒரு குடத்துக்குள்ளேருந்து ஒரு ஒரு பாக்கெட் எடுத்து கொடுக்குறாங்க, 40 40 ரூபா.
ம். ம்.
இன்னொரு பையன் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான், நான் ஒரு சாவு வீட்டுக்கு போனேன், அங்கே வந்து 6 பாக்கெட் கொடுத்தாங்க, நான் ஒரு பாக்கெட் குடிச்சினேன், திரும்ப 2வது பாக்கெட் குடிச்சேன், என்னன்னு தெரியல, என் கண்ணே தெரியல 2 நாளான்றான்.
அதுதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா, இந்த இளவு விசாரிக்க போனவர்கள் வீட்டுல அவங்க சாப்பிட்டு மறுபடியும் அவங்க இறந்திருக்காங்க. அதுதான் பெரிய வருத்தம்.
அதாவது அப்போ இந்த இது இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்போ சேலத்துல காலையில இருந்து ஒரு பைக்கில் வந்து கள்ளசாராயம் வித்துட்டு போறாங்கன்ற வீடியோ.
கலாச்சாரம்.
இது எதையுமே வந்து நம்மளா எதுவுமே பேசல, ஆதாரம் இல்லாம சமூக வலைதளங்கள்ல எல்லாமே இருக்கு.
ஆதாரம் இல்லை. ம்.
இப்போ நம்ம பேசுறது எல்லாத்துக்குமே ஆதாரம் சமூக வலைதளத்துல இருக்கு. அப்போ இந்த காவல்துறை அதாவது ஒரு காவல் நிலையத்துல ஒரு எஃப்ஐஆர் போடலாமா வேணாமா, இந்த எஃப்ஐஆர் போடுங்க, இந்த எஃப்ஐஆர் போடாதீங்கன்ற ஒரு நிர்ணயம் பண்ற ஒரு ஆள் அங்க இருக்காரு, அவர் ஃபேமிலி இருக்காதான்.
யாரு?
அதான் சொன்னேன், திமுக மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன்.
அவரு இப்ப இவரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டரோ அல்லது சப் இன்ஸ்பெக்டரோ அதை முடிவெடுக்க மாட்டாரா?
அவருக்கு அந்த காவல் நிலையத்தை அவர் சொல்றதுதான் கேட்டாகணும் அங்க. இது ஏன் முதல்வர் நாலேஜுக்கு போல? இப்ப இவரை பத்தி யாருன்னா இவ்வளோ பிரச்சனை வரும்போது அவர் எந்த ஊடகத்திலையும் வெளியே வர மாட்டார். அங்க இருக்க ஊடகம் அவரை எக்ஸ்போஸ் பண்ணாது. இப்ப நம்மளாம் பேசினா உடனே ஃபோன் பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. மிரட்டட்டும், பார்த்துக்கலாம். அவரை பத்தி நாலு எவிடன்ஸ் இல்லாம நம்ம பேசுறோம்.
ம். ம்.
அவர் குடும்பம், அவங்க பிரதரு, இந்த மாதிரி மொத்த கண்ட்ரோல் எடுத்துக்கிறது. கேட்டா இப்ப எலெக்ஷனுக்கு அவர் நல்லா ஓட்டு வாங்கி கொடுத்துருக்காரு, kallakurichi வீக்கான இடம், kallakurichi நல்லா, அப்ப அவர் நல்லா ஓட்டு வாங்கி கொடுத்து இந்த மாதிரி பல உயிர்களை போ வைக்கலாமா?
இல்ல, அது நம்ம அப்படி அந்த ஆங்கிள்ல மட்டும் பார்க்கணுமா? இது ஒட்டுமொத்தமா நிர்வாகத்திறனே வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத மட்டும் பார்க்கணுமா? ஏன்னா இப்ப நீங்க வந்து
அந்த ஊர்ல அதாவது நேற்று இவ்வளோ அதிகாரிகள் மாத்திருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த அங்க இருக்க காவல் ஆய்வாளர், பெண் காவலர் கடலூர்ல இருந்து வந்திருக்காங்க இந்த எலெக்ஷனுக்காக.
ஓகே.
ஓகேங்களா? இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர் டிஎஸ்பியை நேத்து பணியிட மாத்தம் பண்ணியிருக்காங்க. அவரை இது பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தா திருக்கோயிலூர் மூலியமா சரக்கு இங்க வந்திருக்கும், அதனால அவரை மாத்திருக்காங்க. அவர் குரூப் 1 எழுதிட்டு அந்த மனோஜ்ன்றவர் இப்பதான் டியூட்டிக்கே ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம், ம்,
அப்போ புதுசா டியூட்டிக்கு வரவங்க குரூப் 1 எழுதிட்டு வரனா அவங்க காசு வாங்க மாட்டாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அது ஒரு பேசிக் இருக்கு.
ம்.
புதுசா இன்னைக்கு வந்தோடனே உங்க கையில லஞ்சம் கொடுத்தா வாங்கிடுவாங்களா?
ம்.
அப்போ அதுக்குன்னு ஒரு இப்போ அவங்களையும் மாத்த போறாங்க. எதுக்கு அவரை மாத்துறாங்கன்னு பார்க்கும்போது திருக்கோவிலூர் வழியா வந்திருக்கோம். அப்போ யாரை கேட்டாலும் சொல்றாங்க, இங்க வந்தோன்னா இங்க ஒரு நதி இருக்கு, இந்த நதியில வச்சுதான் சார் கல்வராயன் மலையிலேருந்து வரும். இந்த கல்வராயன் மலையிலேருந்து வந்தோம்னா இங்கேருந்து சரக்கு பிரியும். பிரியும் போது இதுல மெத்தனால கொஞ்சம் கூட கலந்துட்டாங்க. அப்போ கம்மியா கலந்தா அது கம்மியா கலந்தா செத்துருக்க மாட்டாங்க. அப்போ அது தப்பு கிடையாது. இங்க செத்தா மட்டும்தான் இப்ப பிரச்சனையா வருது. அப்ப இவ்வளவு நாள் வியாபாரம் நடந்துக்கும் போது பிரச்சனையா வரல.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? இதுல முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும்.
குறிப்பா இந்த தியாகதுர்கம்ங்கிறத அந்த பகுதியில தானே அதிக அளவுக்கு இருக்கக்கூடியதான்.
இல்ல தியாகதுர்கத்துல நடந்தா கூட நம்ம ஏத்துக்கொள்ளாம உளுந்தூர்பேட்டையிலிருந்து kallakurichi போகும்போது அடுத்த 50வது கிலோமீட்டர்ல kallakurichi வந்துடும்.
ம். ம்.
அதுக்கு நடுவில் தான் தியாகதுர்க்கம் வரும், கோட்டை வரும். கோட்டைக்கு அப்புறம் தியாகதுர்க்கம், தியாகதுர்க்கத்துக்கு அப்புறம் தான் kallakurichi.
ம்.
அந்த பைபாஸ் ஆஃபீஸ்ல எஸ்பி ஆஃபீஸ் இருக்கும், உள்ள வரும். இப்படி திருவண்ணாமலைக்கு போகிற ரூட் ஒன்று இருக்கும். kallakurichi பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பின்பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் உளுந்தூர்பேட்டைக்கு வந்துடுவீங்க. லெஃப்ட் போனீங்கன்னா சேலம் போயிடுவீங்க. நேராக போனாலும் சேலம் பைபாஸில் போய் கனெக்ட் ஆகிடும். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ரைட்ல திரும்பினீங்கன்னா திருவண்ணாமலை போகும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10 பில்டிங் தள்ளணும்னா காவல் நிலையம் இருக்கு, டவுன் காவல் நிலையம்.
ம். இந்த பொதுமக்கள் பேட்டியிலேயே நம்ம நிறைய பார்க்கிறோம் என்னன்னா, காவல் நிலையத்துக்கு பின்னாடியே வச்சு ஓகே.
அதை தான் சொல்ல வரேன். பஸ் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே காவல் நிலையம் இருக்கு. இந்த காவல் நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு கால் பல்லாங்க தூரம் தான் கருணாபுரம்ன்றது.
கருணாபுரம். ம்.
இந்த கருணாபுரத்துக்கும் கலெக்டரேட் எஸ்பி ஆபீஸுக்கும் 1 கிலோமீட்டர் கூட கிடையாது.
ம்.
இந்த கருணாபுரத்துக்கும் கோர்ட்டுக்கும் கால் பல்லாங்கு கூட கிடையாது. இந்த கருணாபுரத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது.
ம்.
அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடம், இவ்வளவு இது அப்ரோச்சபிலிட்டி இருக்கக்கூடிய இடம். நீங்க சொல்றது 1 கிலோமீட்டர் கூட இல்ல அப்படின்னா.
நல்ல நடவடிக்கை இப்போ போயிருக்காங்க. உள்துறை செயலாளர் போயிருக்காங்க, அமைச்சர்கள் போயிருக்காங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் போயிருக்காங்க. இத்தனை பேர் போகும்போது உள்துறை செயலாளர் சொல்லியிருக்காங்க, டிஜிபி வந்து உடனடியாக பார்வையிட்டு நாளைக்குள்ள ஆய்வு செய்து தகவல் தரணும், அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்கது. இதே மாதிரி அரசியல்ல இருந்து அந்த மாவட்ட செயலாளரை மாத்திருக்கணும்ல.
ம்.
எப்ப லாஜிக்கே இல்லை, எப்படி முதல்வர் நாலேஜுக்கே போவாதா? அதாவது இவ்வளோ தூரம் ஒரு தனி மனிதன் வந்து ஒரு இப்போ போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆஃப் பண்றாங்க. அவங்க மேல எஃப்ஐஆர் போடாதீங்க, இவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க, இவங்க இந்த எஃப்ஐஆர் போடுங்கன்னு. அங்க முதல்வர் ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன சொல்லியிருக்காரு? அமைச்சர்கள் காவல்துறை விவகாரத்துல தலையிடவே கூடாதுன்னு இருக்காரு. நீங்க மா சுப்பிரமணியம் அவருடைய அலுவலகத்துக்கு போனீங்கன்னா பின்னால எழுதி போட்டிருப்பார், அவர் உட்காரதுக்கு பின்னால சிபாரிசு கிடையாது.
ம்.
அதுவும் காவல்துறைனா அவர் வரவே மாட்டாரு.
ஓகே.
ஒரு சில அமைச்சர்கள் இருக்காங்க காவல்துறையில இன்டர்ஃபியர் ஆகுறவங்க. அப்போ இது அமைச்சர் கூட இன்டர்ஃபியர் ஆகல, ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு காவல்துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காருங்க.
ம்.
ஏங்க மோகன்ராஜன் ஒரு எஸ்பிங்க, 4 மாசத்துல ரிட்டையர்ட் ஆக போறாருங்க. எதுக்கு 4 மாசம் ரிட்டையர்ட் ஆகிறத தானே பார்ப்பாங்க, நல்லா ரிட்டையர்ட் ஆகிறத தானே பார்ப்பாங்க.
ம்.
எதுக்கு விஆர்எஸ்ல போகணும்?
என்ன காரணம்?
இந்த 4 மாசம் நம்ம இவங்க கூட இருந்து டிப்ரெஷன் தேவையில்லை, நிம்மதியா போயிடலான்ட்டு போறாரு. இவங்க டிசைட் பண்றாங்க. நம்மளாம் பேசணும்னு சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? அவங்களுக்கு ஒரு பெரிய பெல்ட் இருக்கு அங்க.
ம்.
அங்க அவங்க வைக்கிறதா சட்டம். அடிச்சு சொல்ல முடியும், வசந்தம் கார்த்திகேயனோட நாலேஜ் இல்லாம அங்கெல்லாம் எதுவுமே நடக்காது. ஒரு பேப்பரை கூட எடுத்து போட முடியாது. முதல்வருக்கு ஏன் அது போல உளவுத்துறை மூலியமா
ம்.
மறைக்கப்படுது. அதனால நிர்வாகத்திறமை முதல்வருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல பிரச்சனை அது நம்ம கேட்கல. ஏன்னா இப்ப நம்ம வந்து முதல்வர் வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஏன்னா ஒட்டுமொத்த எலெக்டட் மெம்பர்ஸ்னுடைய தலைவராக இருக்கிறனால பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். நாம என்ன கேட்கிறோம்னா, மாவட்ட நிர்வாகம் என்ன செஞ்சதுங்கிறார். இப்ப அரசியல்வாதிகள் ஒன்று இருக்காங்க, ஒரு ஆட்சியர்னு ஒருத்தர் இருக்கிறார், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்னு இருக்கிறார், அந்த ஏரியாவுடைய இன்ஸ்பெக்டர்னு இருக்கிறார்.
அதை தான் சார் சொல்றோம்.
சபின். ம்.
அதாவது இன்ஸ்பெக்டர் யார் சொன்னா, எஸ்ஐ யார் சொன்னா கேட்பார், இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க.
சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் யார் சொன்னா சொல்ல டிஎஸ்பி, அதுக்கப்புறம் ஏடிஎஸ்பி சொன்னாங்க, அதுக்கப்புறம் எஸ்பி சொன்னா கேட்பாங்க. அதே மாதிரி தான் நிர்வாகத்துல கலெக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க.
ம்.
இவங்க 2 பேருமே இவர் சொல்ற இடத்துல கேட்கிற இடத்துல இருக்காங்க.
திமுகவுடைய மாவட்ட செயலர்.
நீங்க கார் வாங்குறீங்க சார், நீங்க கார் வாங்குறீங்க, உங்களுக்கு 20 டிரைவர் செட்டே ஆகல. உங்க மேல தப்பா, டிரைவர் மேல தப்பா? 20 பேர் மேலையும் உங்க மேலதான் சார் தப்பு.
ம்.
நீங்க செட் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் செட் ஆயிடும். 20 பேரும் குற்றவாளிங்க, நீங்க நல்லவங்களா?
ம்.
அப்ப இவ்வளவு காவல்துறை கெட்டவர், அவர் நல்லவரா?
இல்ல, நான் அந்த நான் ஒரு கேள்வியை தான் முன் வைக்கிறேன். என்னன்னா, இப்ப மக்களுடைய ஆதங்கம் என்னன்னா, மக்கள் காவல்துறை எங்களை கண்டுக்கவே இல்லைங்க, இதை வந்து முன்னாடியே தடுத்திருந்தா சரி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா, தடுத்திருந்தா சரி பண்ணல, ஏன் தடுக்கல?
மக்கள் அதுதான், மக்களால வந்து அரசியல்வாதியை சொல்ல முடியாது. நீங்க தானே, நீ தான், நம்மளே கேட்போம், நீ தானே அதிகாரி, நீ ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த சீட்ல உட்காந்து பார்க்கும்போது தான் தெரியும். அந்த சீட்ல வந்து அதாவது உங்க 2 கால்களிலும் உங்க பாம்பை கட்டி விட்டுட்டா உங்களால 2 காலும் கீழே பூமியில நிக்க முடியுமா? குதிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த மாதிரி காவல்துறை இதையும் பக்கமும் பண்ண முடியாம இவங்களும் போக முடியாம பல விவகாரங்கள் வந்து காவல்துறையில அதுல ஒண்ணுதான் இந்த விவகாரம். இன்னைக்கு உயிர் போய் உயிர் பலி போனதுக்கு அப்புறம், மனித உயிர்கள் போனதற்கு பிறகு இங்க வந்து இப்போ வந்து இது ஒரு விடிவு வருது. இது காவல்துறையை மட்டும் மாற்றனால கள்ளக்குறிச்சிக்கு நல்ல பேர் வந்துடாது.
அரசியல்வாதிகளையும் அங்க அரசியல்வாதிகளையும் மாற்றி அமைக்கணும். அமைச்சர் நேற்று வந்து அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டார், காவல்துறையோட மெத்தன போக்கு தான் காரணம்ட்டு.
ம்.
காவல்துறையில இருக்க மெத்தன போக்கு பணம் கொடுத்தா வாங்குறாங்க. அப்ப எல்லா எஸ்பியுமே அப்படிதானா? 8 எஸ்பி அப்படிதானா?
ம்.
இது வரைக்கும் இந்த மாவட்டம் ஆரம்பிச்சு 4 வருஷத்துல அப்ப மாவட்ட ஆட்சியர் அப்படிதானா? அப்ப எல்லா காவலரும் அப்படிதானா? அப்படின்னா இவங்களை யார் கட்டி போடுறாரு? இதை வந்து உளவுத்துறை மேலிடத்துக்கு கொண்டு போகணும். இதுக்கு ஒரு தீர்வு வரணும்.
ம்.
இதுக்கு தீர்வு வரணும்னா அதிகாரிகளை மாத்திருக்காங்க, ஆய்வு நடந்திருக்கு. இந்த மாவட்டத்துல துளியும் கள்ள சாராயம் இல்லாம ஒழிச்சா மட்டும்தான் அங்க விடிவு.
எப்படி சார் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பி 22 பேர் டபுள் ஆயிருக்கு சார். கிட்டத்தட்ட 35 பேர் ஆயிருக்குங்க.
அதாவது ஊர்ல கிராமப்புறங்களை பார்க்கும்போது
இது எப்படி ஒழிக்க முடியும்? இல்ல இப்ப என்னன்னா, இல்ல இப்ப ஒழிக்க முடியுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு எப்ப வரும் அப்படின்னா, ஒண்ணு நடந்துச்சு, இன்னொன்னு அது மாதிரி நடக்கலப்பா அப்படின்னு சொல்லி உறுதித்தன்மை வருது இல்லைங்களா? அது வரும்போது தான் நாம வந்து ஓகே இனிமேல் நடக்காது அப்படின்னு. இப்ப இதுல
இந்த ஸ்டேட்லயும் குட்கா ஓடுது, இந்த ஸ்டேட்லயும் குட்கா விற்கிறாங்க.
மக்களுடைய
தமிழகத்துல குட்கா இல்ல, பாத்தீங்களா? நீங்க
ம்.
பாத்தீங்களா? குட்கா இல்ல, பாத்தீங்களா? இங்கேயும் குட்கா இருக்கு, பாண்டிச்சேரியிலும் இருக்கு, மற்ற ஸ்டேட்லயும் இருக்கு. இங்க குட்கா இல்லையான்னு கேட்டா இவ்வளோ பெரிய ஸ்டேட்டுக்குள்ளேயே ஒழிக்கும் போது ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள கள்ளசாராயத்தை ஒழிக்கிறது அங்க பெரிய விஷயம். இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லியிருக்காருல முதல்வர்.
ஆமா.
பார்ப்போம் இதோட தொடர்ச்சியா இதோட விஷயம் என்னவோ அடுத்து நம்ம.
இல்ல நேத்து அமைச்சர் இப்ப திரு ஏவாவேலு அவர்கள் சொல்லும்போது கூட அதை தான் சொன்னாங்க. என்னன்னா, இது சிபிசிஐடி விசாரணைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, விசாரணை அழைச்சு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். இப்போ முதல்வருடைய அந்த அவருடைய அறிக்கையும் நம்ம வந்து வரவேற்கிறோம். கண்டிப்பா உடனடி நடவடிக்கைன்னு சொன்ன அதுல மாற்று கருத்து.
ஆமா, வினோத் சாந்தாராம் அதை சிபிசிஐடி தலைவர் அதிகாரிகள் 2 பேர் காலையில விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கையில வழக்கு போயிடுச்சு, அவங்க விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு டிஜிபி அங்க போறாரு போல இருக்கு.
என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, எங்க தப்பு நடந்திருக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் வந்து மாவட்ட செயலாளர் ஒரு பக்கம், தப்பு வந்து ஒரு பக்கம் மட்டும் இருந்து நம்ம பார்க்குற ஒரு ஆங்கிள் மட்டும் ஒரு கண்ணாடி மட்டும் போட்டு பார்க்குறோமோன்னு தோணுது.
அதாவது கள்ளக்குறிச்சியை பொறுத்தளவுக்கு பெரிய சைட் சீயிங் கிடையாது.
ம்.
வேற இடம் மக்கள் ஃபுல்லா வர இடமும் அது கிடையாது.
ம்.
அங்க எதுவுமே பெருசா கள்ளக்குறிச்சியில எதுவுமே நீங்க பார்க்க வேண்டிய இடமே எதுவுமே கிடையாது. கல்வராயன் மலைக்கு பின்னால தான் போகணும். 2 புனித கோயில்கள் இருக்கு. அதை 10 கிலோமீட்டர் தாண்டிங்கன்னா 20 கிலோமீட்டர் சின்ன சேலம், சின்ன சேலத்துக்கு அப்புறம் அப்படியே நீங்க போயிடுவீங்க. ஆனா இங்க எல்லாருக்குமே வேலைகள் பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா தான். அங்க 2000 1000 ரூபாய்லாம் கூலி வேலைகள்லாம் மற்ற ஊருக்கு மாதிரி கிடையாது. அப்போ அவன் 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு ஒரு நாள் வேலை செய்கிறவன் சின்னது kallakurichi ஆட்டோ ஓட்டினா கூட 400 ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும். அந்த 400 ரூபா வச்சுன்னு அவன் 200 ரூபாய்க்கு டெய்லி குவார்டர் வாங்கி குடிக்க முடியாது. ஆனால் அவனுக்கு அவன் போதை தேவைப்படுது. அப்போ அவன் போதை தேவைப்படும் போது அவன் கம்மியான விலைக்கு போதை கிடைக்கணும்னு பார்க்குறான். அப்போ 40 ரூபா 50 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வாங்கி குடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான்.
இல்ல அது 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 ஒரு ஆஸ்பெக்ட். இப்ப இந்த மெத்தனாலோ இது இப்போ போன தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 22 பேர் வந்தோடனே எல்லா கெமிக்கலும் மெத்தனால் இதெல்லாம் வந்து உடனடியாக கிடைக்காது. இந்த கிடைக்கப்பட்டனா அதுக்கு கடுமையான நடவடிக்கை படும். யார் வாங்குறான்னு மானிட்டர் செய்யப்படும். அவங்களுக்கு வந்து கடுமையான எல்லாமே சொன்ன கெமிக்கல்
குருண மருந்தே தரமாட்டாங்கங்க. கிராமப்புறங்கள்ல குருண மருந்தே வாங்க கேட்டா தரமாட்டாங்க.
அப்படிங்கும்போது இது எப்படி கிடைக்குது? அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ அது கிடைக்கிறது இருக்குல்ல. இப்போ இது நடவடிக்கை எடுக்கல அல்லது இன்னார் மேல சொல்லிட்டாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை பண்றாங்க இல்லைங்களா, இவங்களுக்கான சப்ஸ்டன்ஸ் எப்படி கிடைக்குது? ஏன்னா இப்போ ஒரு ட்ரக்கிஸ்ட் இருந்ததுன்னா அவன் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். நீங்க லைசன்ஸ் இல்லாம வேற எந்த இந்த கெமிக்கல் காம்போனன்ட்ஸும் வாங்க முடியாது. எப்படி அவங்களுக்கு இது எப்படி கிடைக்குது? அது இல்லீகலா எப்படி வருது?
அதாவது கள்ள சாராயத்துல ஒரு பார்ட் தான் அந்த கெமிக்கல்.
ஓகே.
சேலத்துலேருந்து அப்படி தாண்டிங்கன்னா கோவை, ஈரோடு அப்படிலாம் போனீங்கன்னா பல சாயப்பட்டறைகள் இருக்கு, பல இண்டஸ்ட்ரியல் இருக்கு, பல கெமிக்கலை வாங்குறதுக்கெல்லாம் சும்மா சின்ன விஷயம் அது. அதாவது நீங்கள் திருச்சிக்கு போனால், நம்ம திருச்சி தான் தமிழ்நாட்டோட இருதய பகுதி, திருச்சி மையப்பகுதி.
மையப்பகுதி தான்.
அதே மாதிரி நீங்கள் திருச்சிக்கு போனாலும், கோயம்புத்தூர் போனாலும், சேலம் போனாலும் உளுந்தூர்பேட்டையை தாண்டாமல் போக முடியாது.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? உளுந்தூர்பேட்டையிலேருந்து தான் நீங்கள் kallakurichi வழியாக தான் போகணும்.
எல்லா பக்கம் பிரிஞ்சாங்க.
இப்போ அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. kallakurichi போனால் சேலம் போயிடலாம், இப்படி திருவண்ணாமலைக்கு போயிடலாம், பெரம்பலூர் போயிடலாம், இந்த பக்கம் கடலூர் போயிடலாம்.
எல்லா மாவட்டங்களுக்கும் அப்ரோச்சபிள்.
ஜங்ஷன் பிளேஸாக அது kallakurichi யாக இருக்குது. அப்போது அங்கே எல்லாமே வந்து அந்த இடத்துல ஈஸியாகவே கிடைக்குது. kallakurichi யை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரைஸ் மில் தான் அதுக்கு kallakurichi, வேற எதுவுமே கிடையாது. ரைஸ் மில் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாருமே அப்படியே ஃபுல்லாக,
இப்போ இவங்க யாரு? இந்த பாக்கெட்டை கொடுக்குறவங்க யாரு?
அதாவது விவசாயத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இந்த சாயப்பட்டறைக்கு கூலி தொழில் ஃபேக்ட்ரிங்கெலாம் ஆள் எடுக்கிற மாதிரி ஒரு நேர்காணலில் ஒரு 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 அழுதுகிட்டே சொல்கிறாங்க ஒரு பெண்மணி, கூலிக்கு வேலைக்கு போகிறாங்க சாராயம் காய்ச்சறதுக்கு அப்படின்றாங்க.
ஓகே.
சம்பளம் கொடுத்து கூட்டிகிட்டு போய் சாராயம் காய்ச்சறதுக்கு ஆள் வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்போது எனக்கும் உங்களுக்கும் நேற்று இதை பற்றி ஆய்வு செய்கிறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி அது ஒரு பெருசாக தெரியல. ஏன்னு கேட்டால் உயிர், மனித உயிர் போனதுக்கு அப்புறம் தான். அப்போ அங்கே அசால்ட்டாக இருந்திருக்கு. கேஷுவலாக உட்காந்து குடத்துக்குள்ள கையை விட்டு ரெண்டு ரெண்டு பாக்கெட் எடுத்து கொடுத்து காசை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கார் ஒருத்தர். அவர் பார்த்தா நேற்று ஒரு நாள் வியாபாரம் பண்ண மாதிரி இல்லை, அவர் பரம்பரையாக வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. அப்போ இது முழுசாக ஒழிக்கணும். காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். டிஜிபி போயிட்டு வரணும். முதல்வர் நேற்றே சொல்லிட்டாரு, கொஞ்சம் அரசு நிர்வாகத்தை மாற்றி அமைக்கிற மாதிரி அரசியல்வாதியும் அங்கே மாற்றி அமைச்சு தான் ஆகணும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நம்ம வந்து இது ரொம்ப ஒரு சீரியஸ் இஷ்யூ. கவர்மெண்ட் என்ன விதமாக நடவடிக்கை எடுக்க போகுதுங்க பார்க்கலாம். நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி நன்றி.
GRT Shubh Arambam.
GRT Jewellers.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.